Hi friends, welcome to TNPSC shortcut. நான் உங்கள் கார்த்திக். இந்த வருஷம் 2025 நடக்க போகிற போட்டித் தேர்வுகளை எது ஒரு எக்ஸாம்லையாச்சும் நம்ம கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கியே தீரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக படித்ததை மறக்காத இருக்கிறதுக்கு வந்து easy shortcut அப்படின்னு சொல்லிட்டு தினமொரு shortcut அப்படிங்கிறதுல சப்ஜெக்ட் அண்ட் லெசன் வைஸ் இருக்கக்கூடிய அனைத்து டாப்பிக்குமே வந்து shortcut வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வகையில் தினமொரு ஷார்ட்கட்டில் இன்றைக்கி 21st இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நேற்றுக்கு வந்து தென்னிந்திய பேரரசு லெசன் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கும் தென்னிந்திய பேரரசு லெசன் தொடர்ச்சியாக தென்னிந்திய பேரரசில் இருக்கக்கூடிய ஒரு 6 முக்கியமான டாபிக் தான் வந்து shortcut பார்க்க போகிறோம். 6ம் கொஞ்சம் சின்ன டாபிக் தான் இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப முக்கிய டாபிக். ஸோ இதில் நான் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து முக்கியமான டாபிக் தான். நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, எல்லாத்தையுமே படித்து தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னா, முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர்கள். இதெல்லாம் வந்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து கொடுத்துட்டு வந்து நிறையா அரசர்கள் வந்து மிங்கிள் பண்ணிட்டு இதில் வந்து முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசரை தேர்ந்தெடு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்படி இல்லையா கூற்று காரணத்தில் கொடுப்பாங்க, எப்படி வேணாலும் கேட்பாங்க. ஸோ நம்ம படித்து வச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ வாங்க பார்க்கலாம். முக்கியத்துவம் மிகுந்த சேர அரசர்கள் யார் யார் அப்படின்னா, உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை. இவங்க 4 பேரும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேரர்களே முக்கியமான அரசர்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இமயமலை வந்து நெடுந்தூரம் இருப்பதால் உதயன் வந்து சேராட்டோவில வந்து செங்குத்தான குட்டுகளில் ஏறி இரும்பு பாறைகளை கடந்து அங்கே சென்றான். இமயமலை வந்து நெடுந்தூரம் இருப்பதால் உதயன் வந்து சேராட்டோவில் வந்து செங்குத்தான குட்டுகளில் ஏறி இரும்பு பாறைகளை கடந்து அங்கே சென்றான். ஸோ இதில் இமயமலை மூலமாக, இமயமலை நெடுந்தூரம் மூலமாக இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அடுத்ததா உதயன் சேராட்டோவில், உதயன் சேராட்டோவில் மூலமாக உதயன் சேரலாதன் அப்படிங்கிற நேம் வந்துருச்சா. அடுத்தது செங்குத்தான குட்டுகளில், செங்குத்தான குட்டுகளில் மூலமாக சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சா. அடுத்ததா இரும்பு பாறைகளை, இரும்பு பாறைகளை மூலமாக சேரல் இரும்பொறை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் இது வந்து 4 இது நேமும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து நம்ம சேர சோழ பாண்டியர்கள் இப்படி எல்லாம் 3 பேருக்கும் வந்து ஞாபகம் வைக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நம்ம shortcut வச்சு படித்தா மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும். இந்த shortcut கொஞ்சம் குழப்புற மாதிரி இருந்தாலுமே ஒரு 2 டைம்ஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக வந்து மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். இமயமலை நெடுந்தோரம் இருப்பதால் உதயம் வந்து சேராட்டோவில் செங்குத்தான குட்டிகளில் ஏறி இரும்பு பாறைகளை கடந்து அங்கே சென்றான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். ஸோ இதுலேயே வந்து 4 பேரும் வந்துருச்சு. நீங்கள் ஒரு 2 டைம்ஸ் பாருங்க போதும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியத்துவம் மிகுந்த சோழ அரசர்கள் யார் யார் அப்படின்னா, இளஞ்சேட் சென்னி, கரிகால் வளவன், கோச்செங்கணான், கிள்ளி வளவன், பெருநர் கிள்ளி முதலிய 5 பேரும் தான் முக்கியத்துவம் மிகுந்த சோழ அரசர்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இளமையான பன்னிக்கு வந்து கருமையான கால் மற்றும் செந்நிற கண் வந்து இருக்கும். அதை மெதுவாக கிள்ளினாலே வலிக்காது, பெருசாக நல்லா கிள்ளினாதான் வலிக்கும். இளமையான பன்னிக்கு வந்து கருமையான கால் மற்றும் செந்நிற கண் இருக்கும். அதை வந்து மெதுவாக கிள்ளனா வலிக்காதான், பெருசாக நல்லா கிள்ளனா தான் வலிக்குமா. ஸோ இளமையான பன்னிக்கு இளமையான பன்னி இளஞ்சேட் சென்னி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கருமையான கால், கருமையான கால் மூலமாக கருமையான கால் கரிகால், கரிகால் வளவன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். செந்நிற கண், செந்நிறம் மூலமாக செந்நிறம் செங்கன் கோச்செங்கணான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அடுத்தது கிள்ளினால், கிள்ளினால் வலிக்காது மூலமாக கிள்ளி வளவன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பெருசா கிள்ளினாதான், பெருசா கிள்ளினாதான் மூலமாக பெருநர் கிள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூணாவது டாபிக் முக்கியத்துவம் மிகுந்த பாண்டிய அரசர்கள் யார் யார் அப்படின்னா, நெடியோன், முதுகுடுமி பெருவழுதி, நன்மாறன், நெடுஞ்செழியன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முதுகுடுமி நெடியின் நன்மை மாறாமல் நெடுநாள் செழிப்பாக இருந்தது. முதுகுடுமி நெடியோட நன்மை மாறாமல் நெடுநாள் செழிப்பாக இருந்தது. ஸோ இதில் முதுகுடுமி மூலமாக முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அடுத்தது நெடியின், நெடியின் மூலமாக நெடியோன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நன்மை மாறாமல், நன்மை மாறாமல் நன்மாறன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். நெடுநாள் செழிப்பாக, நெடுநாள் செழிப்பாக மூலமாக நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நாலாவது டாபிக் என்ன அப்படின்னா, பிற்கால சோழர்கள்ல இருந்து முதலாம் பராந்தக சோழனோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ முதலாம் பராந்தக சோழனின் சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, மதுரை கொண்டான் மற்றும் பொன்வேய்ந்த சோழன் அப்படிங்கிற இது ரெண்டுமே முதலாம் பராந்தக சோழனோட சிறப்பு பேர். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முதலை ஒன்று பறந்து போய் மதுரையில் கொண்டக்கடலை சாப்பிட்டுட்டு நடராஜருக்கு வந்து பொன்கூரை வேய்ந்தது. முதலை ஒன்று பறந்து போய் மதுரையில் வந்து கொண்டக்கடலை சாப்பிட்டுட்டு நடராஜருக்கு வந்து பொன்கூரை வேய்ந்துதான். ஸோ இதில் முதலை மூலமாக முதலை பறந்து மூலமாக முதலாம் பராந்தக சோழன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் எடுத்துக்கலாம். மதுரையில் கொண்ட கடலை, மதுரையில் கொண்ட கடலை, மதுரை கொண்ட, ஸோ மதுரை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பொன்கூரை வேய்ந்தது மூலமாக பொன் வேய்ந்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வச்சுக்கலாம். அடுத்த டாபிக் முதலாம் ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர்கள்.
அருண்மொழி, சிவபாதசேகரன், ஜெயம் கொண்டான், ராஜசேகரி, மும்முடி சோழன் ஆகிய 5 பெயர்களும் தான் முதலாம் ராஜராஜ சோழனோட சிறப்பு பெயர்கள். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அருண் வந்து மும்முடி போரில் ஜெயம் கொண்டதால் கேசரி செய்து சிவன் பாதத்தில் வைத்து ராஜராஜ சோழன் நான் பாட்டுப்பாடி பூஜை செய்தான். அருண் மும்முடி போரில் ஜெயம் கொண்டதால் கேசரி செய்து சிவன் பாதத்தில் வைத்து ராஜராஜ சோழன் நான் பாட்டுப்பாடி வந்து பூஜை செய்தான். ஸோ அருண் மூலமாக அருண்மொழி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாமா. அடுத்ததாக மும்முடி போரில் மூலமாக மும்முடி சோழன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஜெயம் கொண்டதால் மூலமாக ஜெயம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கேசரி செய்து கேசரி மூலமாக ராஜகேசரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். சிவன் பாதத்தில் மூலமாக சிவபாத சேகரன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் மூலமாக முதலாம் ராஜராஜ சோழனோட பேர் அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் எடுத்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததான் இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஆறாவது டாபிக் முதலாம் ராஜேந்திர சோழனோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா, கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், பண்டித சோழன், முடிகொண்ட சோழன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நீளமான முடிகொண்ட கங்கா கொண்டை போட்டுக்கிட்டு கடப்பாறை கொண்டுக்கிட்டு பண்டிகைக்கு வந்து சோளம் விற்க போனாள். நீளமான முடி கொண்ட கங்கா வந்து கொண்டை போட்டுக்கிட்டு கடப்பாறை கொண்டுக்கிட்டு பண்டிகைக்கு வந்து சோளம் விற்க போனா. ஸோ இதில் நீளமான முடிகொண்ட மூலமாக முடிகொண்ட சோழன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கங்கா கொண்ட போட்டுக்கிட்டு கங்கா கொண்ட மூலமாக கங்கை கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். கடப்பாறை கொண்டுக்கிட்டு மூலமாக கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். பண்டிகைக்கு சோளம் மூலமாக பண்டித சோழன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இதை நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் இதை புக்கிலேயே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சு பார்த்தா தான் அதோட ஃபுல் பலனுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். வெறும் வீடியோ மட்டும் பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரியோ இல்லை குழப்புற மாதிரியோ தான் இருக்கும். நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் எழுதி வச்சு இதை பார்த்து எழுதி வச்சு நீங்கள் அண்டர்லைன் பண்ணி படித்து பாருங்கள். ஒரு 2 டைம்ஸ் பார்த்தாவே போதும், ஈஸியாக வந்து மைண்டில் ரிஜிஸ்டர் ஆயிரும். இதெல்லாம் நீங்கள் shortcut இல்லாமல் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் போயிட்டு மறந்து போயிடும். இது பார்த்த அன்னைக்கு பார்த்த 6 டாப்பிக்குமே ரொம்ப முக்கியமான டாபிக். இதில் இருந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயரில் வந்து எல்லாமே கொஸ்டின் வந்துட்டுருக்கு. நீங்கள் வேணால் எடுத்து கூட செக் பண்ணி கூட பாருங்கள், யாரை வேணாலும் கேட்டு கூட பாருங்கள். அந்த அளவுக்கு முக்கியமான டாபிக் தான். ஸோ இதை ஒரு 2 டைம்ஸ் பாருங்கள்.
ஈஸியாக மைண்டில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிரும். இதே மாதிரி தான் நம்மக்கிட்ட வந்து 200 shortcut டும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான். ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக படித்ததுக்கப்புறம் மறக்காமல் இருக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஸோ அதோட டாபிக் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. சாம்பிள் பிடிஎஃப் அனுப்புகிறேன், பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கலாம். ஸோ எக்ஸாம் வந்து சீக்கிரமாக வரப்போகுது. ஸோ அதனால் எல்லாமே டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வேணால் எவ்வளோ வந்து நீங்கள் சஃபலாக ஆகிட்டுருக்கீங்க, அதேமாதிரி ஃபேமிலி எவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க எல்லாமே எனக்கு வந்து தெரிஞ்சுது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட மனைவிக்காக படிக்கிறதுக்கோசரம் வந்து shortcut வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒருத்தர் பேசியிருந்தார். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவிக்காக, அதேமாரி அண்ணனுக்காக, அதேமாரி அக்காவுக்காக அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு பக்கம் கஷ்டமாகவும், பரவாயில்ல இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் வேலை வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க, நம்பி படிக்க வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த சந்தோஷத்தெல்லாம் பல மடங்கு ஆக்கணும் அப்படின்னா நம்ம வந்து மற்றவங்க வந்து நம்மளுக்கு செய்கிற உதவியாகட்டும், அதேமாரி அவங்க நம்ம மேலே வச்சுருக்க நம்பிக்கையாகட்டும், இதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் கைமாறு செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி தான், நீங்கள் வந்து எக்ஸாமில் வந்து கிளியர் பண்ணுறது தான். நீங்கள் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுனால உங்களுக்கு மட்டும் சந்தோஷம் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட குடும்பத்துக்கும் சரி, உறவினர்களுக்கும் சரி, உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நண்பர்களுக்காகட்டும், அல்லது உங்களுக்கு உதவி பண்ண மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நல்லா படிங்க. கண்டிப்பாக வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து படித்தா அது வந்து ஒருபோதுமே எப்போவுமே தோக்கவே தோக்காது. ஸோ கான்ஃபிடண்ட்டாக படிங்க. கண்டிப்பாக வந்து யாரெல்லாம் வந்து தன்னுடைய 100% வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து படிக்கிறோமோ அவங்களாம் கண்டிப்பாக வந்து ஜாப்புக்கு போயிடலாம். ஸோ நம்பிக்கையோடு படிங்க, உங்களோட முழு முயற்சியை கொடுத்து படிங்க. எக்ஸாமுக்கு இன்னுமே வந்து ஒரு நியர்பை ஒரு 70 நாள் தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் நீங்கள் நல்லா படிங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.